ஹாய் ஹலோ வணக்கம். சூப்பரான ஒரு கத்தரிக்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். நல்ல ஹெதியாக செய்யலாம், அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வச்சும் சாப்பிட்லாம். ரெண்டு மூணு கிழமைக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சு சாப்பிட்லாம். அவசர தேவைக்கு சூப்பராக இருக்கும் இந்த கத்தரிக்காய் ஊறுகாய். அதுக்கு நான் அந்த நீட்டு பர்பிள் கத்திரிக்காய் மூன்று எடுத்துருக்கேன். எடுத்து போட்டு கழுவி போட்டு தண்ணி இல்லாமல் துடைச்சி போட்டு குட்டி குட்டியாக வெட்டி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அங்கால வையுங்க. அதை அது அங்கால இருக்கத்தக்கன நாங்கள் இனி ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அதுக்கு ஒரு பூடு உள்ளி, கொஞ்சம் செத்த மிளகாய், கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய், மூணு நாலு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் ஜாரில் போட்டுட்டு விநாயகரி விட்டு எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட்டாக அடிச்செடுக்கணும். விநாயகரி விட்டு தான் அடிக்கணும், தண்ணி விடாதீங்க. தண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இந்த கத்திரிக்காய் ஊறுகாய் வந்து வச்சு சாப்பிட இயலாது. உடனே உடனே சாப்பிடலாம் இல்லையா, அப்புறம் நீங்கள் வச்சு சாப்பிடணும்னு சொன்னால் விநாயகரி விநாயகரி தான் விடணும், தண்ணி பாவிக்கக்கூடாது. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த உப்பு போட்டு ஊற வச்சுக்கிற கத்திரிக்காயை பொரிச்சு எடுக்கணும். உப்பு போட்டபடியாக தண்ணி விடும். அதனால் தண்ணியை கொஞ்சம் கையால் புழிஞ்சு புழிஞ்சு விட்டுட்டு நல்ல ஒரு கொதிக்கிற எண்ணெயில் பொதி பொரிச்சு எடுங்கோ. ஒரு தொண்ணூத்தஞ்சு வீதம் தொண்ணூறு வீதத்துக்கு பொரிச்சா கா நல்லா முருகி பொரிக்க தேவையில்லை. பொரிச்சு எடுத்திங்கன்னா சரி. இப்போ வேறு இந்த பதத்துக்கு நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா சரி, ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இதை அங்கால எடுத்து வச்சுட்டு இன்னொரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விடலாம். விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போடுங்க. கடுகு வெடித்தா பிறகு ஒரு கைப்பிடி அளவில் கருவேப்பிலையும் போடுங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் நேரத்துக்கு எண்ணெயில் வதக்கிட்டீங்கன்னா அந்த வாசமாக இருக்கும், கருவேப்பிலையோட வாசம். அதையும் வதக்கிட்டு நாங்கள் அந்த அடித்து வச்சிருக்கிற விழுதை போடுங்க. செத்த மிளகாய், இஞ்சி, உள்ளி, வெந்தயம் எல்லாம் போட்டு அந்த விழுதை இதோட போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நாலஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டு வதக்கி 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 விடணும், பச்சை வாசம் போகிற வரைக்கும். உங்களுக்கு கூடுதலான ட்ரையாக இருக்குது, ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னால் மேல் மிச்சமாக நீங்கள் விநாயகரி விட்டு இதோடு சேர்த்து வதக்கலாம். விநாயகர் தான் விடுங்க, தண்ணி விடாதீங்கோ. விட்டுட்டு வதக்கி வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் போடுங்க. இதோடு சேர்த்து உப்பையும் போட்டு நல்லா வதக்குங்கோ. இந்த கத்தரிக்காய் ஊறுகாய் வந்து அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். சோறோட, தோசையோட, இட்டலியோட எல்லாத்தோடையும் ஊறுகாண்டா கொஞ்சம் தொட்டு தொட்டு தானே சாப்பிட்றது, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கறி சரியில்லாத நேரங்களில் சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி வதங்கி வந்துட்டு பச்சை வாசம் எல்லாம் போயிட்டு இப்போ நாங்கள் பொரித்து வச்சுருக்கிற கத்தரிக்காயும் இதோட போடுங்க. போட்டுட்டு அதே ஒருக்கா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு இந்த மசாலா எல்லாம் விட்டு கிறங்குற அளவுக்கு வதக்கி விட்டிங்கன்னா சரி. நான் இப்போ கொஞ்சமாக தான் இன்றைக்கி செய்து காட்டுறேன். உங்களுக்கு மூணு கத்திரிக்காயெல்லாம் இவ்வளோ தான் வரும். உங்களுக்கு ஒருக்கா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறீங்களான்னு சொன்னால் கொஞ்சமாக செய்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பிடிச்சதுன்னா அப்புறம் கூடுதலாக செய்யலாம். உங்களுக்கு உரைப்பு கேட்ட அளவுக்கு எல்லாத்தையும் போட்டிங்கன்னா சரி. இப்போ கொஞ்சம் ஒரு இறக்கிறதுக்கு முன்னே ஒரு அரை டீஸ்பூன் அளவில் கொஞ்சம் சீனியம் போட்டுட்டு கலந்து விடுங்க. சீனி நான் ப்ரௌன் சீனி போடுறேன், நீங்கள் எந்த சீனியும் போடலாம். கலந்து விட்டு இறக்கிறீங்கன்னா சூப்பரான ஒரு கத்திரிக்காய் மசாலா ரெடி. செய்து பாருங்கோ, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல வடிவை ஆற விட்டுட்டு ஒரு கிளாஸ் பாத்திரத்தில், கிளாஸ் போத்துலேயோ இல்லாட்டி ஏதாவது ஒன்றில் ஊறுகாய் எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு கிழமைக்கு பழுதாகாது. கைப்படக்கூடாது, தண்ணி படக்கூடாது, இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். கட்டாயம் செய்து பாருங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.